ஸோ இப்போ நம்ம குயினை கையில் எடுத்தால் என்ன பயம்னா அது கொட்டிருமோ எல்லா பூச்சும் அப்படிங்கிறது தான் இது. அதனால தான் நம்ம ஒர்க்கர்ஸை மட்டும் கையில் எடுக்கிறோம்.
அது சிக்னல் கொடுத்தா மொத்தமாக கொட்டிடும்.
ஆமாம், அதாவது அதை வந்து எந்த டிஸ்டர்பன்ஸுமே பண்ணக்கூடாது நம்ம குயினை.
ஓ! ஓகே.
இப்போ வந்து ராணி தேனியோட வேலையை வந்து அது உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்கிறது தான். அதாவது ஒரு நாளைக்கு மட்டுமே வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் முட்டைகள் வந்துட்டு அது இடும் அந்த கூட்டுக்குள்ள.
ம், ம்.
அப்படி இடுறப்ப பார்த்தீங்கன்னா அது ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு தேனியாக வெளியே வந்துட்டே இருக்கும்.
ம், ம்.
ஸோ அப்போ வந்து இருக்கிற தேனி இறக்க இறக்க திருப்பி வந்து இந்த பாக்ஸ்ல இருந்து உற்பத்தி ஆயிட்டே இருக்கும் தானாவே.
ம், ம், ம்.
ஸோ இது வந்து அது சிக்னல் கொடுக்குது, நம்ம கூட்டுக்கு ஏதோ ஆபத்து வருது அப்படி சொல்லிட்டு.
ம், ம், ம்.
ஸோ இது இதெல்லாம் ஆ சிப்பாய், இது எல்லாமே ஒர்க்கர் பீஸ் தான்.
இது எல்லாமே சிப்பாய்.
இது பாருங்க, ரெக்கை தூக்கிட்டு இருக்கா, வந்து கொட்டை போகுது அப்படிங்கிறதா அர்த்தம், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு.
ம், ம். ஓகே. ஆ, ஆ. ஓகே.
ஸோ அதனால அதை அப்படியே நம்ம வச்சுட்டோம்.
ஆ.
இப்போ இது பார்த்தீங்கன்னா மேல் அடுக்கு, இதுதான் வந்து சூப்பர் சேம்பர்னு சொல்லுவாங்க.
ம்.
இதில் வந்து நாலு சேம்பர் ஃபுல்லாமே இருக்குது. இதில் தான் வந்து ஹனி கலெக்ஷன், இதில் மட்டும்தான் நம்ம வந்து எடுக்க முடியும்.
ஓகே.
ஸோ ஜஸ்ட் நான் இதை எடுத்து காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ஹனி இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது, அங்கங்கே தான் இருக்குது.
ம், ம்.
இப்போ தான் ஹனி கலெக்ஷன் போயிட்டுருக்குது. தோ தெரியுதா உங்களுக்கு நல்லா சைஸ் டிஃப்ரென்ஸ் தெரியுதா?
இதுதானா? ஆ, ஆ, ஆ. ஆ, ஓகே.
கொஞ்சம் ரெக்கையும் அதோட பின்னாடி மட்டும் கலரும் வேற மாதிரி இருக்கும் பாருங்க, டார்க்கா. என்ன ராணி சுத்தி ஒரு காட்ஸ் வந்து நாலு பேர் இருந்துட்டே இருப்பாங்க, அதனால நம்ம எடுக்கிறது வந்து கஷ்டம்.
ஓ! ஓ!
அது பாருங்க கூடவே தான் வரும்.
ஸோ இப்போ இந்த பாக்ஸை பற்றி பேசிடலாம்.
ம்
இந்த பாக்ஸில் வந்து மொத்தம் எத்தனை அடுக்கு வைக்கலாம்?
ம்
அதில் எப்படி வந்து தேனியை வந்து வர வைக்கிறது?
ஓகே, அதாவது வர வைக்கிறதுங்கிறது பண்ண முடியாது நம்ம.
ம், ம்.
ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு ஸ்டார்ட் அப் சாரி ஸ்டார்ட் பண்றீங்க, வாங்க போறீங்க அப்படின்னா பீ கீப்பர்ஸ்ட் தான் நீங்கள் வாங்கி ஆகணும் பாக்ஸஸ், ஓகேங்களா?
ம், ம்.
அப்போ வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா அவங்களே பீஸை உள்ளே வச்சு தான் கொடுப்பாங்க.
ம்.
ஸோ அப்படி கொடுக்குற பீஸை வேணால் நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
அதாவது பீஸ் வந்து ப்ரீட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு பெட்டி இந்த மாதிரி இருக்குது, இன்னொரு பெட்டிக்கு நான் வந்து பூச்சியை உருவாக்கணும் அப்படின்னா இதுல இருந்து ராணி தேனியை வந்து எடுத்து வச்சு நம்ம வந்து உருவாக்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பெட்டிக்கு பெட்டி வந்து நம்ம அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகலாம்.
ஓகே.
ம்
இப்போ பீ கீப்பர்ஸ்லேருந்து வாங்குறோம் அப்படின்றப்ப ராணி தேனி மட்டும்தான் வாங்குற மாதிரி இருக்குமா? இல்லை ஒரு குறிப்பிட்ட?
இல்லை, ஒரு செட்டாக இருக்கும். அதாவது மினிமம் வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பூச்சி வந்து உள்ளே இருக்கும்.
ம்.
ஒரே ஒரு ராணி தேனி தான் இருக்கும். இது எல்லா பீஸ்க்கும் ஒரு ராணி தேனி, ஒரு நாலஞ்சு ஆண் தேனி, அப்புறம் ஒர்க்கர் பீஸ் எல்லாம் இருக்கும்.
ஆ, ஆ. ம்.
இதெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டாயிரம் பீஸ் இருக்கும் இந்த பாக்ஸ்க்குள்ளேயே. இப்போ அவ்வளோ இருக்கும்.
ம்.
அப்படிதான் வந்து வாங்குறப்பவே நீங்கள் வந்துட்டு வாங்குவீங்க.
ஓகே. பொதுவாக ஒரு கேள்வி இருக்கும். அதாவது இந்த தேனியோட ஆயுட்காலம் எவ்வளவா இருக்கும் அப்படின்னு.
ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி டேஸ் ஒர்க்கர் பீஸ்க்கு.
ஓகே.
ஆண் தேனிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த குயின் பீக் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் நம்ம சொல்லலாம்.
ஓகே.
ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகும், பாக்ஸை விட்டு இதாயிடுமா, இறந்துருச்சுன்னா வந்து அறுபது நாள் தான் இதில் இருக்குமா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு கொஸ்டின் வரும். ஸோ அதுதான் கிடையாது. இப்போ வந்து ராணி தேனியோட வேலையை வந்து அது உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்கிறது தான். அதாவது ஒரு நாளைக்கு மட்டுமே வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் முட்டைகள் வந்துட்டு அது இடும் அந்த கூட்டுக்குள்ள.
ம், ம், ம்.
அப்படி இடுறப்ப பார்த்தீங்கன்னா அது ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு தேனியாக வெளியே வந்துட்டே இருக்கும்.
ம், ம்.
ஸோ அப்போ வந்து இருக்கிற தேனி இறக்க இறக்க திருப்பி வந்து இந்த பாக்ஸ்ல இருந்து உற்பத்தி ஆயிட்டே இருக்கும் தானாவே.
ம், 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 ம்.
இப்போ குயின் பீஸ் வந்து மூணு வருஷம் மூணு வருஷத்துல இறந்துருன்றீங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்பீங்க.
ம், ம்.
பட் அப்படி வந்து queen bee இதாயிடுச்சு அப்படின்னா ஒர்க்கர் பீஸே சேர்ந்து அந்த குயின் வந்து வயசாயிருச்சு, இதுக்கு மேலே அதனால எக் லே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த குயினை வந்து கொன்றும். கொன்னுட்டு அதுவே கொன்னுட்டு திருப்பி இன்னொரு குயினை வந்து ஒர்க்கர் பீஸாக சேர்ந்து உருவாக்கிரும்.
ஓகே. ஒர்க்கர் பீஸ்லேருந்து ஒன்று உருவாகும்.
ம் ஆ ஒர்க்கர் பீஸில் வந்து அதாவது ஒரு முட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த முட்டைக்கு வந்து ராயல் ஜெல்லின்னு ஒரு உணவு இருக்குது.
ம்.
அந்த உணவை வந்து அஞ்சு நாள் கொடுத்தா அது வந்து ராணி தேனியாக வெளியே வந்துடும்.
ஓ!
ஸோ அந்த உணவு வந்து ஒரு நல்ல தேர்ந்தெடுத்த ஒரு எக்குக்கு வந்து கொடுக்கும், அதான் செலக்ட் பண்ணி தான் கொடுக்கும். அப்படி அந்த எக்கு கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா அது வந்து queen bee வந்து ஒரு டென்த் டே எல்லாமே வெளியில வந்துடும்.
டென்த் டேலயே வந்துரும்.
டென்த் டேலேயே குயினாக வந்து வெளியே வந்துடும்.
ஆ ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் அந்த கூட்டுக்கு வந்துட்டு புது குயின் இருக்கும். ம்
ம், ம். ஒரு லிட்டரு ஹனி வந்து எவ்வளோ ரேட்டு போகுது மார்க்கெட்ல?
இப்போ மார்க்கெட் ரேட்டுக்கெலாம் நம்ம வந்து கொடுக்கறது இல்லை.
ஆ.
இப்போ மார்க்கெட்டில் சில பிராண்டு சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்கும், அதெல்லாம் லிட்டர் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்லாம் கொடுப்பாங்க. ஸோ நம்ம வந்து அந்த அளவுக்கு வைக்கிறது இல்லை, அந்த அளவுக்குன்னா அவ்வளோ கம்மியாக கொடுக்கறது இல்லை.
ஓகே.
இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிறதுக்கே one month period of time ஆகிடும்.
ம், ம்.
இது ஒரு டிமாண்டில் இருக்குது தான். நானே இன்னும் சில கஸ்டமருக்குலாம் வந்து டிமாண்டில் இருக்குது அப்படின்னு ஒரு வாரம் வந்து தள்ளி போட்டுட்டு இருக்கேன்.
ம், ம்.
ஸோ அதனால என்னோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா seven hundred to eight hundred.
ம்.
இதே வந்து மலை தேனி எடுத்தேன் அப்படின்னா அது வந்து தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி வந்துட்டு வரும்.
ஆ, ஆ. ஸோ மலைத்தேன் எடுக்கிறதுக்கான ப்ராசஸ் எப்படி?
ஸோ அது வந்து நம்மளால எக்ஸாக்டாக என்கிட்ட வந்து ஒரு ரெண்டு பேர் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை.
ஆ, ஆ.
பட் நம்ம அந்த ஏரியாவில் வந்துட்டு ஒரு யார் இருக்காங்களோ நம்ம வந்துட்டு அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் அந்த மலை அடிவாரத்தில் இருப்பாங்க, ட்ரைபல் பீப்புள் எல்லாமே இருப்பாங்க.
ம், ம்.
ஸோ அவங்கள ரீச் பண்ணிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னால் எடுத்து கொடுப்பாங்க. பட் அவங்களுக்கு வந்துட்டு நம்ம ஒரு ரேட் வந்து போட்டு தான் ஹனி வாங்குற மாதிரி இருக்கும்.
ஆ.
ஸோ அதனால தான் அது வந்துட்டு காஸ்ட்லி.
இப்போ உங்ககிட்ட இருந்து அ பெட்டி வாங்கிட்டு போறாங்க.
ம் ம்
ஹனியோட தேனோட வாங்கிட்டு போறாங்க. அ அத வாங்கிட்டு வந்து இப்ப நீங்க கிராமத்துல வளர்க்குறீங்க. அவங்க வந்து சிட்டில மொட்டை மாடியில வளர்க்குற மாரி வீடியோலாம் பார்க்குறோம்.
ம்
ஸோ இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபரெண்ட்டா இருக்கும்?
இப்போ இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸ்னா இப்போ லார்ஜ் ஸ்கேலில் பண்ணுறீங்க அப்படின்னா மொட்டை மாடியிலலாம் வளர்க்க முடியாது.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு பாக்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ் இல்லை மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபைவ் பாக்ஸ் வரைக்குமே மொட்டை மாடியில் வைக்கலாம். வச்சிங்கன்னா இங்கே வந்து நிறையா எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சில சோர்சஸ் எல்லாமே இருக்கும். டவுன்லேயும் வந்துட்டு நம்ம சு சும்மா சொல்ல முடியாது. ஏன்னா எப்படியும் வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பூச்செடி இருக்கும், அது வந்து ஒரு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போயிட்டு தான் எடுத்துகிட்டு வரோம். ஸோ அதனால அங்கேயும் வந்துட்டு ஹனி ஃபில் ஆகிடும். இங்கேயும் இங்கே எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி தான் அங்கே மொட்டை மாடியில் வச்சாலும். பட் என்ன ஒரு இதுன்னா நம்ம இந்த இந்த மாதிரி ரொம்ப அதிகமாக வைக்க முடியாது.
ம்.
அங்கே வந்து ஒரு ரெண்டு பாக்ஸ் தான் மினிமம் வந்து வைக்க முடியும்.
ம், ம். ஓகே.
ஸோ அது ஒன்று தான். மற்றபடி ஹனி கலெக்ஷன் எல்லாமே ஒன்று தான்.
ஓகே. ஸோ நீங்க வந்து அ ஒரு பெட்டி வந்து குடுக்குறீங்க அப்படின்னா, அதுக்கு என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் கு- பண்ணுவீங்க?
ம் ஸோ ஃபஸ்ட்டு பல்காக வேணும்னா ஃபஸ்ட்டே சொல்லிடுவாங்க. இப்போ ஒரு எனக்கு ஒரு ஃபிஃப்டி பாக்ஸ் வேணும், ஹண்ட்ரட் பாக்ஸ் வேணும்னா ஒரு ஒன் மந்த் டைம்லேயே வந்து அவங்க சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா இந்த பீ ப்ரீடிங் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ப்ரீட் பண்ணி வைக்கிறேன்னா ராணி தனியாக தனியாக வைக்கிறது சொன்னேன் இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரி ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன் மந்த்தில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஃபுல்லாக பீஸ் இருக்க மாதிரி கொண்டு வந்துருவோம். ஸோ கொண்டு வந்துட்டு அதை அப்படியே வந்து அவங்களுக்கு நம்ம கொடுத்துற மாதிரி இருக்கும்.
ம், ம். ஓகே. பெட்டியில வந்து தேனீ வளர்க்கும்போது, அதோட ஹனி ப்ராசஸ் வந்து டைம் எடுக்கும்.
ம் ம்
ஸோ நீங்கள் ஸ்டார்டிங் வந்து எப்படி அதை க்ரியேட் பண்ணுவீங்க, அதோட ப்ராசஸ் பற்றி சொல்ல முடியுமா லாஸ்ட் வரைக்கும்?
ஸோ ஸ்டார்டிங்கில் க்ரியேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அந்த ராணி தேனி பிடிச்சி வச்சு க்ரியேட் பண்ணுறோம். ஸோ அப்போ வந்து ஒரு hive வந்து ரெடி ஆகிடுது. அதுக்கப்புறம் மேலே வந்துட்டு அந்த ஹனி சேம்பர் இருக்கு இல்லையா, அதில் வந்து அடைக்கட்டை வைக்கணும் நம்ம. ஸோ அந்த வேக்ஸ் கட்டை வைக்கிறதுக்கு கீழே இருக்க வேக்ஸை நம்ம கட் பண்ணி மேலே கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஒரு சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ் தான் அது எல்லாமே. உங்களுக்கு கொடுக்குறப்போ வந்து இப்போ கஸ்டமர் கேட்டாங்க அப்படின்னா நம்ம அது அது எல்லாமே வச்சு தான் கொடுக்குறோம். ஸோ கொடுத்ததுக்கப்புறம் அது எதுவும் இல்லை, எடுத்துகிட்டு போய் வச்சதுக்கப்புறம் ஹனி ஃபில் பண்ணுறது மட்டும்தான் அதோட வேலையாக இருக்கும்.
ம் ம்.
ஸோ ஈஸியாக வந்து ஹனி வந்து அந்த இடத்துல முக்கியமாக வந்து அந்த இடத்துல பூக்கள் இருக்கணும். பூக்கள் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் ஒரு ஒரு ஒன் கேஜி அந்த அளவுக்கு இந்த பாக்ஸில் இருந்து கலெக்ட் பண்ணலாம்.
ஓகே.
இல்லை பூக்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம இதுக்கு மேலே இன்னொரு அடுக்கு கூட வைக்கலாம்.
ஆ
ஸோ அந்த மாதிரி வச்சு நம்ம வந்து கலெக்ட் பண்ண முடியும். ஸோ ஒன் மந்த் டைம் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கும்.
ஆ ஓகே.
ஆக்சுவலி உள்ளே பார்த்தீங்கன்னா தேங்காய் நார், இது பேர் வந்து ஸ்மோக்கர்.
ம்
இந்த எக்யூப்மெண்ட்டும் வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கணும்.
ம்
ஸோ இது ஒன்றும் இல்லை, உள்ள தேங்காய் நார் வச்சு பற்ற வச்சிங்கன்னா புகை மாதிரி வரும். இதை அடிக்கணும். எதுக்கு அடிக்கணும்னா பீஸ் வந்து கொட்டாமல் இருக்கிறதுக்காக.
ம் ம்
ஒரு கண் எரிச்சல் மாதிரி வரும் இதை அடித்தோம்னா. ஸோ அதனால் கொட்டாது பீஸு. அதுக்காக இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா மேல் அடுக்கு, இதுதான் வந்து சூப்பர் சேம்பர்னு சொல்லுவாங்க.
ம்.
இதில் வந்து நாலு சேம்பர் ஃபுல்லாமே இருக்குது. இதில் தான் வந்து ஹனி கலெக்ஷன், இதில் மட்டும்தான் நம்ம வந்து எடுக்க முடியும்.
ஓகே.
ஸோ ஜஸ்ட் நான் இதை எடுத்து காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ஹனி இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது, அங்கங்கே தான் இருக்குது.
ம் ம்
இப்போ தான் ஹனி கலெக்ஷன் போயிட்டுருக்குது.
ம் ம். ஸோ இது வந்து பிளாக் ஃபுல்லாக ஹனி கலெக்ஷன் போயிருக்கு.
ஆ ஆ பிளாக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஹனி வச்சுருக்கு.
ம் ம்
ஸோ இன்னும் ஒன் மந்த் ஆகும் இது ஃபுல்லாமே ஃபில் ஆகிறதுக்கு.
ம் ம்.
ஸோ இது நாலுலேருந்தும் நம்ம வந்து ஹனி கலெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஸோ இதில் வந்து எத்தனை இது வைக்க முடியும், லேயர் வைக்க முடியும்?
லேயர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அஞ்சு லேயர் வச்சுக்கலாம்.
ம்.
பட் ஆனால் நான் வந்து நாலு வச்சுருக்கேன். ஸோ நல்லா கேப்பாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நாலு மட்டும் வச்சுருக்கேன்.
ஓகே.
இப்போது இதை வந்துட்டு நம்ம தனியாக எடுக்கலாம்.
ஸோ கீழேயும் அதே மாதிரி.
ஆ கீழேயும் வந்து அதே மாதிரி இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா ப்ரீட் பண்ணுறது, ப்ரீடிங் பண்ணுறது.
ம் ம் ம்
ஸோ இதில் தான் வந்து queen bee வந்து இது ஆறு இதில் எதில் வேணாலும் இருக்கும். இப்போ இதிலிருந்து நம்ம வந்து ஹனி வந்து எடுக்கக்கூடாது, ஏன்னா இது வந்து தே பீஸ்க்காக சேமித்து வச்சிருக்கு.
ம் ம்.
ஸோ இதோட யூஸுக்கு போக மேலே அது சேமிக்கிறத தான் நம்ம வந்து கலெக்ஷன் பண்ணணுமே தவிர இதை எடுக்கக்கூடாது.
ஓகே. இந்த ரெண்டு பெட்டிக்கும் சேர்த்து ஒரே குயின் தானா, இல்லை ஒவ்வொருத்துக்கும் தனித்தனி குயின் இருக்குமா?
இல்லை இல்லை, இது ஃபுல்லாமே ஒரு செட்டு, ஒரு கூடு.
ம்
இதில் வந்துட்டு ஒரே ஒரு குயின் மட்டும்தான் இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு எக்கு, லார்வா எல்லாமே இருக்கும். நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து அது சிக்னல் கொடுக்குது, நம்ம கூட்டுக்கு ஏதோ ஆபத்து வருது அப்படி சொல்லிட்டு.
ம் ம் ம்.
ஸோ இது இதெல்லாம் ஆ சிப்பாய், இது எல்லாமே ஒர்க்கர் பீஸ் தான்.
இது எல்லாமே சிப்பாய். இருக்கலாம்.
இது பாருங்க, ரெக்கை தூக்கிட்டு இருக்கா, வந்து கொட்டை போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு.
ம் ம். ஓகே. ஆ ஆ ஓகே.
ஸோ அதனால் அதை அப்படியே நான் வச்சுட்டோம்.
ஆ ஓகே.
இதுக்கு எல்லாமே வழி வந்து அது கீழ மட்டும் தான் இருக்கா?
கீழே ஒரே வழி தாங்க.
அதுவே மேலேயும் போயிருமா அந்த
ம் அதுலேயே மேலேயும் போயிடும்.
ஸோ இந்த கயிறு கட்டுறது எதுக்கு?
பாக்ஸ் காற்றடிச்சு கீழே விழுந்தா அந்த ரீசனுக்காக தான் கயிறு கட்டுறது.
ஸோ அந்த ரீசன்.
ஆனால் ஏதாவது ஒன்று மோதுனா கூட அப்படியே பார்ட் பார்ட்டாக பிரிஞ்சிடும்.
ம்.
அதுக்காக கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போலன் வந்து வச்சுருக்கோம்.
ம், ம், ம்.
இந்த எல்லோ கலரில் அங்கங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே மகரந்தம்.
ஆமா. ஓ!
ஸோ அது வந்து அது தென்னை மரத்துலேருந்து இல்லை எந்த பூலேருந்து வேணாலும் மகரந்தம் வந்து எடுத்துகிட்டு வந்து சேமித்து வைக்கும்.
ம், ம்.
இது அதோட ப்ரோட்டீன் ஃபுட்டு. அதுவும் இல்லாமல் மகரந்தம் வந்து நம்மளும் தனியாக கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரியும் இருக்குது. இதில் தான் வந்து எக்கு, லார்வா இது எல்லாமே இருக்கிறது.
ம்.
இப்போ இதில் பாருங்கள், புழு மாதிரி இருக்குங்களா, உள்ளே சுருண்டு சுருண்டு இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே லார்வா ஸ்டேஜ்.
ம், ம். ஆமா. ஓகே.
ஓகேங்களா? இப்போது இது மேலே வந்து க்ளோஸ் ஆகி இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே பியூப்பா ஸ்டேஜ்.
ம், ம்.
ஸோ இதிலிருந்து ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து வெளியில் honey bees வந்து வந்துடும்.
ம், ம்.
ஸோ இந்த புழு இருக்குது பார்த்தீங்களா, இதுவே வந்து அழுகி போன மாதிரி இருக்கும்.
ம், ம்.
ஸோ ஒழுங்காக இல்லாமல் ஒரு மாதிரி அதில் இப்போ ஈரப்பதம் மாதிரி தெரியுது இந்த புழுக்குள்ளே, பட் அதில் வந்துட்டு ஈரப்பதமே இல்லாத மாதிரி அழுகி போன மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது வந்துட்டு டிசீஸ் இருக்குன்றது தான் அர்த்தம்.
இந்த புழு வந்து அதில எப்படி வந்திருக்கும்?
அதாவது புழு அதாவது புழு வரதுங்கிறது காமன் தான். இப்போ எக்கு அப்புறம் தான் லார்வா ஸ்டேஜ்.
ம், ம். ஓ! ஓகே.
பீஸில் இது வந்து லார்வா ஸ்டேஜ். பட் இந்த லார்வா லார்வாவை அஃபெக்ட் பண்ணுற டிசீஸ் வந்து இருக்குது.
ஓகே.
ஸோ அந்த டிசீஸ் தான் வந்து தாய்சாக் ப்ரூட் வைரஸ்ன்னு சொல்லுவாங்க.
இந்த வைரஸு எங்கேருந்து ஃபர்ஸ்ட்டு இதாகும்?
ஸோ இந்த வைரஸ் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தாய்லாந்தில் தான் இந்த மாதிரி பீ கீப்பர்ஸ் வந்து கண்டுபிடிச்சாங்க.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது அப்படியே வந்து வைடாக பரவிருச்சு. ஸோ இது நார்மலாக மரத்தில் கட்டுற தேனீக்கு தேனீக்கிடையே வந்து இந்த இது இருக்கும், இந்த வைரஸ் தாக்கம் வந்து இருக்கும்.
இந்த இது எல்லாமே எக்கா?
இது எல்லாமே வந்து அதாவது பியூப்பா ஸ்டேஜ்.
ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து ஒன் டே எக் இருக்கும். அது வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு உள்ளே பார்த்தீங்களா லைன் லைனாக இருக்கா.
ம். ஆமா.
ஸோ இந்த நாலு இதுலேயும் உள்ள ஒரு ஒரே ஒரு லைன் மாதிரி இருக்கும் மைன்யூட்டாக. அது வந்து egg, one day egg.
ம்.
So அந்த அதுக்கப்புறம் தான் வந்து இந்த லார்வாவாக வந் வந்து மாறும். ஸோ இது வந்து பாருங்கள், புழு சுருண்டு இருக்கா, இது வந்து பீஸ் தான்.
ம், ம். ம், ம்.
ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த பியூப்பா ஸ்டேஜ். இந்த மேலே எல்லாம் க்ளோஸ் ஆகிருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் பியூப்பா ஸ்டேஜ்.
ம், ம்.
இதுக்கப்புறம் பீஸ் வந்து உள்ளேருந்து வெளியே வரும்.
ஓகே.
ஸோ இதுதான் இதோட லைஃப் சைக்கிள்.
தோ தெரியுதா உங்களுக்கு நல்லா சைஸ் டிஃப்ரென்ஸ் தெரியுதா?
இதுதானா? ஆ ஆ ஆ ஓகே.
கொஞ்சம் ரெக்கையும் அதோட பின்னாடி மட்டும் கலரும் வேற மாதிரி இருக்கும் பாருங்க, டார்க்கா.
எதுக்கா?
என்ன ராணி சுத்தி ஒரு காட்ஸ் வந்து நாலு பேர் இருந்துட்டே இருப்பாங்க.
ஓ ஓ
அதனால நம்ம எடுக்கிறது வந்து கஷ்டம். அது பாருங்க கூடவே தான் வரும்.
இப்போ நார்மலாக இந்த குயினை சுற்றி தான் எல்லாமே இருக்கும்.
ம்
குயின் வந்து உங்கள் கையில் இருந்துச்சுன்னா ஓவரால் உங்கள் கையிலையும் வந்துடும்.
ஆ வந்துடும். ஒரு சில டைம்ஸ் நம்ம குயினை டிஸ்டர்ப் பண்ணோம்னா ஒர்க்கர் பீஸ் வந்து கொட்டும்.
ம் ம்
ஸோ அது ஒன்று இருக்குது. ஸோ மற்றபடிக்கு வந்து queen bee எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலும் சில ஒர்க்கர் பீஸ் எல்லாமே வரும் கூட்டமாக.
ம் ம்
ஸோ இப்போ நம்ம குயினை கையில் எடுத்தால் என்ன பயம்னா அது கொட்டிருமோ எல்லா பூச்சும் அப்படிங்கிறது தான் இது. அதனால தான் நம்ம ஒர்க்கர்ஸை மட்டும் கையில் எடுக்கிறோம்.
அது சிக்னல் கொடுத்தா மொத்தமாக கொட்டிடும்.
ஆமாம், அதாவது அதை வந்து எந்த டிஸ்டர்பன்ஸுமே பண்ணக்கூடாது நம்ம குயினை.
ஓ ஓகே. ஸோ இப்போ சிப்பாய் மட்டும் இப்போ நீங்கள் எடுக்கிறீங்களே, ஸோ சிப்பாய் தேனி மட்டும் எடுக்கிறதுனால ஸோ அது எதுவும் பண்ணாது.
ம் ஆ பொறுமையாக எடுக்கணும்.
அதுக்கு தான் ம் அதிர்வு கொடுத்தா கொட்டிடும்.
பொறுமையாக எடுத்தால் எதுவுமே பண்ணாது. அதிர்வு கொடுத்தா கொட்டிடும், அந்த மாதிரி தான். ஸோ அழுத்தக்கூடாது பீஸை. நம்ம இப்படி கையில் கூட வச்சிருக்கலாம்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி வச்சிருக்கலாம், பட் அழுத்திடக்கூடாது. ஸோ மெயின்டெனன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அடிப்பலகை வந்து க்ளீன் பண்ணணும். அப்படி வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். அப்படி க்ளீன் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா வேக்ஸ் வேக்ஸ் மாத்துன்னு சொல்லி ஒரு நோய் வந்து அட்டாக் ஆகிடும்.
ஓ
ஸோ அதனால தான் அது ரெகுலராக நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் ஒன்ஸ் நம்ம வந்து க்ளீன் பண்ணிகிட்டே வரணும்.
ஸோ இந்த ரெண்டு பாக்ஸ் இருக்குது.
ம்
ஸோ இந்த ரெண்டில் வந்து ஃபஸ்ட்டு எதில் ஹனி இருக்கும்?
ஸோ கீழே இருக்க பாக்ஸில் வந்து அதோட முட்டை, புழு இதெல்லாம் தான் கீழே இருக்கும். அது போக கொஞ்சம் தேன் இருக்கும். அது தேன் பூச்சிக்காக மட்டும்தான் தேன் இருக்கும்.
ம்
இப்போ மேலே பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு ஃப்ரேம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதில் தான் பார்த்தீங்கன்னா அடை கட்டி தேன் வைக்கும்.
ம்
அந்த தேனை மட்டும்தான் நம்ம வந்து கலெக்ஷன் பண்ணணும். கீழே இருந்து நம்ம எடுக்கவே கூடாது.
ஓகே.
ம்.
பெண்களுக்காக ஸ்பெஷலா Miss Wow Tamizhaa அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. சோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Miss Wow Tamizhaa.